தனது குருவான ஸ்ரீராமானுஜரின் ஆசையை நிறைவேற்ற பெருமாளுக்கு ஒரு நந்தவனம் அமைக்க தனது மனைவியுடன் திருமலைக்கு வந்து சேர்ந்தார் அனந்தாழ்வான். அதனை அடுத்து நந்தவனம் ஒன்று அமைத்து அதற்கு தமது குருநாதரின் திருப்பெயரே நிலைக்கும்படி ராமானுஜ நந்தவனம் என்று பெயரும் வைத்தார். கோடை காலத்தின் தண்ணீர் தேவைக்காக குளம் வெட்டி அதில் தண்ணீரை தேக்க முடிவு செய்தார். குளம் உருவாக்கும் பணியில் தனது கருவுற்ற மனைவியும் சேர்த்து கொண்டார். ஒரு கர்ப்பிணி பெண் மண் சுமந்து செல்வதை பார்த்த ஒரு சிறுவன் அவருக்கு தானும் உதவுவதாக கூறினான். பெருமாளின் கைங்கரியத்தில் தானும் தன் மனைவியும் மட்டுமே ஈடுபட வேண்டும் என்று அனந்தாழ்வான் நினைத்தார். ஆனால் அந்த சிறுவன் அவருக்கு தெரியாமல் அவர் மனைவிக்கு உதவினார். திடீரென்று அனந்தாழ்வானுக்கு சந்தேகம் தோன்றி கரையை பார்க்க வந்தார். சிறுவன் தன் மனைவிக்கு உதவுவதைக் கண்டதால் கோபமுற்று கடப்பாறையால் சிறுவனின் கீழ்த்தாடையில் அடித்தார். சிறுவனின் தாடையிலிருந்து ரத்தம் கொட்டியது. அந்த சிறுவன் ஓடிப்போய்விட்டான். மறுநாள் காலை கோவிலுக்கு சென்ற அனந்தாழ்வான் பெருமாள் தாடையில் ரத்தம் வடிவதைக் கண்டு தனக்கு உதவ வந்த சிறுவன் பெருமாள்தான் என உணர்ந்தார். சுவாமியின் கீழ்தாடையில் பச்சை கற்பூரத்தை வைக்க இரத்தம் வழிந்தது நின்று போனது. இதை நினைவுபடுத்தும் விதமாகவே திருப்பதி பெருமாளின் தாடையில் பச்சை கற்பூரம் வைக்கும் நிகழ்ச்சி இன்றளவும் தொடர்கிறது.